சபாவில் வெள்ளம் மோசமடைந்ததைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 154இலிருந்து 409ஆக அதிகரித்துள்ளது. மொத்தம் 22 கிராமங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அதில் 14 கிராமங்கள் பனாபாங்கிலும் 8 கிராமங்கள் பியோஃபோர்ட்டிலும் உள்ளன என அறியப்படுகிறது. நேற்றிரவு பனாபாங்கின் கம்போங் சராபோங் பகுதியில் நிலச்சரிவில் சிக்கிய 97 வயது மதிக்கத்தக்க முதியவரை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அப்பாதை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் மூடப்பட்டிருந்ததால் மீட்புக் குழுவினர் சுமார் 3 கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்தே சம்பவ இடத்தை அடைந்துள்ளனர். இந்நிலையில் போலீசாரும் பிற அரசு அமைப்புகளும் கிராம மக்கள் உதவியுடன் தேடுதல் மற்றும் மீட்புப் பணிகளை இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
மலேசிய புள்ளி விவரத்துறை வெளியிட்ட மலேசிய மகிழ்ச்சி குறியீடு 2024ஆம் ஆண்டின் அறிக்கையின்படி நாட்டின் மொத்த மகிழ்ச்சியின் மதிப்பெண் 7.6ஆக பதிவாகியுள்ள நிலையில் மலேசியர்கள் மகிழ்ச்சியானவர்களின் பட்டியலில் இடம் பிடித்துள்ளதாக அறியப்படுகின்றது. இந்த குறியீடு உடல், சமூகம், உணர்ச்சி மற்றும் ஆன்மீகம் எனும் 4 பரிணாமங்களை அடிப்படையாக கொண்ட மலேசிய மகிழ்ச்சி கருத்து கணிப்பின் மூலம் தயாரிக்கப்பட்டது. மாநிலங்களின் தர வரிசையில் திரங்கானு 8.64 என்ற மதிப்பெண்ணை பெற்று முதலிடத்திலும், ஜோஹர் இரண்டாம் இடத்திலும், நெகிரி செம்பிலான் மூன்றாம் இடத்திலும் இருக்கின்றன. அதே நேரத்தில் நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறம் ஆகியவற்றுக்கிடையிலான மகிழ்ச்சி மதிப்பெண்களில் மிகச்சிறிய வித்தியாசம் மட்டுமே காணப்பட்டது என்றும் இது இரண்டிலும் வாழ்க்கை தரத்தில் சமநிலை இருப்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. இந்த குறியீடு மாவட்ட மட்டத்தில் வெளிவந்திருப்பது சமூக புள்ளிவிவரத்துறையில் ஒரு முக்கிய முன்னேற்றம் என்றும் இது கொள்கை வடிவமைப்பாளர்கள் மக்களின் உண்மையான நிலையை புரிந்து கொண்டு துல்லியமான நடவடிக்கைகளை எடுக்க உதவும் என்றும் முதன்மை புள்ளி விவர நிபுணர் உசேர் மஹிடீன் தெரிவித்துள்ளார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 16ல இருந்து 21 செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கடாவில் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
TLDM எனப்படும் அரச மலேசிய கடற்படையின் கேடட் அதிகாரி ஜே. சூசைமாணிக்கத்தின் மரணம் குறித்த போலீஸ் நிலைப்பாடு என்ன என அவரின் குடும்பத்தார் கேள்வி எழுப்பியுள்ளனர். 6 ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட அவர் மரணம் ஒரு கொலை என ஈப்போ உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தே ஓராண்டு ஆகிவிட்டது. இந்த நிலையில் போலீசார் விசாரணை அறிக்கை திறந்துள்ளார்களா இல்லையா என்பது இன்னமும் புதிராகவே உள்ளது. விசாரணை கோரி புக்கிட் அமான் மற்றும் தேசிய சட்டத்துறை அலுவலகத்திற்கு மகஜர் அனுப்பிய போதும் அனைவரும் சொல்லி வைத்தது போல் மௌனம் காப்பதாக சூசை மாணிக்கத்தின் தந்தை ஜோசப் சின்னப்பன் ஏமாற்றத்துடன் கூறினார்.
அப்போ அந்த 6 நாள் இறந்ததில் என்னென்ன நடந்துச்சுன்னு நாங்கள் போய் கேட்டதுக்கு அந்த இடத்துல உள்ளவங்களே அலட்சிய போக்கு. நான் நேரடியாக பாதிக்கப்பட்டேன். ஒரு போலீஸுக்கு போய் ரெப்போர்ட் கொடுத்தா அதை அவங்க டினைட் பண்ணுறாங்க, இறந்துட்டான் இப்போ என்ன. ஆனால் என் கண்ணாலேயே பார்த்தேன், அவரோட சட்டை, அவரோட சிலுவார் எல்லாமே ரத்தம் உறைஞ்சிருந்துச்சி. அவர் ரூமு தங்கின இடத்துலையே ரத்தம் நிறையா இருந்துச்சு. அப்போ போலீஸில் போயிட்டு மஞ்சவங்களை நாங்கள் போய் சொன்னோம், இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொன்னோன்னே ரத்தம் நான் பார்த்தேன் சார். நான் போய் உள்ளுக்கு பார்த்தா ஒன்றுமே இல்லையே. அவர் அப்படி சொல்கிறாரு தெரியுங்களா சார், நீங்கள் நாங்கள் நாட்டுக்காக சேவை பண்ண வந்திருக்கோம், என்னோடய சன் அனுப்பியிருக்கேன், நானும் வந்து இந்த சேஃப்டி இதில் வந்து நானும் ஒரு பெரிய கம்பெனியோட வேலை செஞ்சுருக்கேன். அப்போ இதை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். ஒரு ஆள் எப்படி வந்து திடகாத்திரமாக கவர்மெண்டில், அதாவது TLDM டெஸ்ட்டில் எல்லாம் பாஸ் பண்ணி உடல் நலத்தோடு போயிட்டு 6 நாளில் இறக்கவே முடியாது. அப்போ எங்களுக்கு வந்து மஞ்சம் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு சிரமம் வச்சாங்க. அவங்களுக்கே சொல்கிறாங்க, எங்களுக்கே தெரியாதுன்றாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியும், இந்த எலி மூத்திரம் கலந்தனால தான் அவன் அந்த மாதிரி சீக்கில் இருந்தாலும் 3 நாளே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ இந்த நேவி ஆஃபீஸருக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன் வந்து பாகுபாடு பார்க்குறாங்க? இன்னொரு மதம் வந்து அத்தனை பேர் மீட்டிங்கில் அவங்க சொல்லியிருக்காங்க, 150 பேர்கிட்ட இருக்காங்களாம். என் சன் வந்து மத்தி கத்தா, கலை இந்தியாவுக்குள்ள மத்தி கத்தா அந்த மாதிரி சொல்கிறப்ப ஒரு அப்பான்ற நிலையில் எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு எவ்வளோ வேதனைப்பட்டேன்னு தெரியுங்களா? விடி விடி தூங்காம ஒரு நாட்டுக்காக சேவை பண்ண போய் என்னோடய மகத்தை இழந்துட்டேன். அப்போ எனக்கு எவ்வளோ ஒரு ப்ரெஸ் இருக்கும், மன உளைச்சல், வீட்டில் குடும்பம் எல்லாமே எங்களுக்கு மன உளைச்சல், எவ்வளோ வேதனை. இவ்வளோ நாள் படிக்க வச்சு அவனுக்கு இது நேவியில் போனோன்னா எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும்.
இன்று தனது இன்னொரு மகன் சார்ல்ஸ் உள்ளிட்டோருடன் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு சொன்னார். நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதித்து தனது மகனின் மரணத்தை வெளிப்படையாகவும் நியாயமாகவும் அதிகாரிகள் விசாரிக்க வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார்.
எங்களோட இழப்பு, என் தம்பி வந்து இந்த பூலி பண்ணி இறந்தகையோட 2018லேருந்து இப்போ இருக்க போராடுறதுனால எங்களுக்கு மன கஷ்டம் அதிகமாக இருக்குது. நம்பிக்கை குறைஞ்சிருச்சு அரசாங்கத்து மேலே.
ஏன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 2018லேருந்து 2025 ஆயிடுச்சு. எங்கள் அப்பாவுக்கு வயசு 70 வயசுக்கு மேலே, மிஸ்டர் ஜோசப். ஸோ நாங்கள் இன்னும் போராட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எங்களுக்கும் இந்த சட்டத்தில் இடம் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம், ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கோம். எங்கள் அம்மாவும் மனநிலை பாதிக்கப்பட்டாங்க, இதனால் பேசுகிறது குறைஞ்சிருச்சு 2018ல் 2025. ஸோ நிறையா இழந்திருக்கோம். நாங்கள் கெஞ்சி மன்றாடுறோம். எங்கள் மனநிலை பாதிக்கப்பட்டு எங்களோட நேரம் இந்த 2017 2025 வரைக்கும் ஈப்போ கோர்ட்டுக்கு போனது, கேஸை இழுக்கடிக்க வச்சது, கேஸை அப்பப்போ கேன்சல் பண்ண வச்சது, நிறையா நாங்கள் துன்பப்பட்டிருக்கோம்.
பிள்ளையை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு நீதி கிடைக்க வேண்டுமென அதே செய்தியாளர் கூட்டத்தில் PSM கட்சியின் துணைத் தலைவர் எஸ். அருட்செல்வன் வலியுறுத்தினார்.
நேச்சுரலி அவர் இறந்து போல. ஆனால் விசாரணம்லாம் கோர்ட் செஞ்சுட்டு விசாரணத்தில் இவர் சூசை இறந்து போன காரணங்கள் வந்துக்கிட்டு புலி பண்ணியிருக்காங்க. அண்ட் கோர்ட்டில் கூட சில பேருங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கோர்ட் வந்துட்டு இது ஒரு ஹோமிசைட் சொல்லிட்டாக்க அடுத்தது வேலை வந்துட்டு போலீஸ் வந்து விசாரணை மர்டர் 302 வந்துட்டு மர்டர் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கணும். ஆனால் செய்யலை. அண்ட் இந்த ஃபேமிலி வந்துட்டு 8 வருஷமாக அதுக்கு பிற்பாடு இவங்க வந்துட்டு இதுக்கு போனாங்க, ஏஜிக்கு போலீஸ் புக்கிட் அம்மான்லேயே போயிட்டு மெமரண்டம் கொடுத்துட்டு கோர்ட் வந்துட்டு முடிவு பண்ணிட்டாங்க மர்டர், நீங்கள் ஏன் வந்து விசாரணை ஆரம்பிக்கலன்ட்டு. அப்புறம் ஒரு கதை வந்துச்சு, ஏஜிலேருந்து வந்துட்டு அரகான் கிடைக்கல. அப்புறம் அடுத்தது வந்து இவங்க ஏஜிக்கு போனாங்க. ஏஜியில் போயிட்டு மெமரண்டம் கொடுத்துட்டாங்க, ஏன் வந்துட்டு போலீஸ் விசாரணை செய்யலன்ட்டு. ஸோ எல்லா இடத்தும் கொடுத்து பிற்பாடு கூட இன்றைக்கி வரைக்கும் வந்துட்டு இந்த விசாரணை நடத்தலை. இந்தியர்கள் வந்து ரொம்ப பேர் குறவு, இந்த மிலிட்ரி இதிலெல்லாம் சேர்கிறதுக்கு ரொம்ப குறவு. ஆனால் அந்த ஃபேமிலி வந்துக்கிட்டு அவங்க பிள்ளைங்களை அனுப்புகிறாங்க பாருங்கள் TLDMல. இப்போ வந்து ஒரு இறப்பு நடந்திருக்கு. ஒரு இறப்பு நடக்கும் போது அதுக்கு தீர்வு ஒரு விசாரணமே நடக்கலையே. அப்போனாக்கா யாரோ இது மூடி மறைக்கிறாங்களா? இது ஏன் வந்து இந்த போலீஸ் வந்துட்டு மக்காமா சொன்னதை ஏன் வந்து இவங்க வந்துட்டு கேட்க மாட்டேங்கிறாங்க?
2018 மே 19ஆம் தேதி சூசை மாணிக்கம் மரணமடைந்தது தொடர்பில் கடந்த ஆண்டு மரண விசாரணை நீதிமன்றம் அளித்திருந்த ஒரு பொதுவான தீர்ப்பை ஈப்போ உயர் நீதிமன்றம் அண்மையில் ரத்து செய்தது. 27 வயது சூசை மாணிக்கத்தின் பயிற்சிக்கு பொறுப்பான கடற்படை அதிகாரிகளே அவரின் மரணத்திற்கு காரணம் என உயர் நீதிமன்றம் அதன் தீர்ப்பில் கூறியிருந்தது. எலியின் சிறுநீரிலிருந்து பரவும் லெப்டோஸ்பைரோசிஸ் நோய் கிருமியால் பாதிக்கப்பட்ட சூசை மாணிக்கத்திற்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய மருத்துவ உதவிகள் மறுக்கப்பட்டுள்ளன. TLDM அதிகாரிகளின் அச்செயலால் ஏற்பட்ட நேரடி விளைவே சூசை மாணிக்கத்தின் மரணம் என தீர்ப்பில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.
சிலாங்கூர் மற்றும் மலேசிய காற்பந்து குழுவின் முன்னாள் ஆட்டக்காரர் பி. தர்மலிங்கம் பொன்னுசாமி காலமானார். Mokhtar Dahari, Santokh Singh, Soh Chin Aun, goalkeeper R. Arumugam ஆகியோருடன் தேசிய காற்பந்து குழுவிலும் சிலாங்கூர் குழுவிலும் விளையாடியுள்ள பி. தர்மலிங்கம் முதல் முறையாக 1981ஆம் ஆண்டு புதுடில்லியில் நடைபெற்ற ஆசிய கிண்ண காற்பந்து போட்டியில் மலேசிய குழுவில் விளையாடினார். 1982ஆம் ஆண்டு மலேசியாவின் அரிமாவ் குழுவிலும் 1985ஆம் ஆண்டு தென்கொரியாவுக்கு எதிரான உலகக்கிண்ண காற்பந்து போட்டிக்கான தேர்வுச் சுற்று ஆட்டத்திலும் அவர் களம் இறங்கினார். 1986ஆம் ஆண்டு மெர்டேக்கா கிண்ண காற்பந்து போட்டியில் சாம்பியனாக வாகை சூடிய மலேசிய கால்பந்து குழுவிலும் விளையாடியுள்ள தர்மலிங்கம் காலம் சென்ற கோல் கீப்பர் ஆறுமுகத்தின் தலைமையில் செயல்பட்ட பண்டமாரான் ஸ்டார் பிரைட் கிளப்பிலிருந்து அடையாளம் காணப்பட்ட ஆட்டக்காரர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் 1981ஆம் ஆண்டு முதல் 1992ஆம் ஆண்டு வரை தர்மலிங்கம் சிலாங்கூர் காற்பந்து குழுவிலும் விளையாடியுள்ளார். இந்த காலகட்டத்தில் 3 முறை மலேசிய கிண்ண காற்பந்து போட்டியில் சிலாங்கூர் குழு வெற்றி பெறுவதற்கும் அவர் முக்கிய பங்காற்றியுள்ளார். 64 வயது தர்மலிங்கம் இன்று நண்பகல் 12 மணி அளவில் காலமானதாக அவரது புதல்வர் 33 வயது ஆறுமுகம் தெரிவித்தார். அவரது நல்லுடல் நாளை சனிக்கிழமை எண் 11 லோரோங் மிஸ்ரா 7 தாமான் சீலியோங் பண்டமாரான் என்ற முகவரிலுள்ள வீட்டில் மதியம் 12 மணி அளவில் நடைபெறும் இறுதிச் சடங்கிற்கு பின்னர் கிள்ளான் சிம்பாங் லீமா மையத்தில் தகனம் செய்யப்படும்.
தன் இரு மகன்களை இழந்த தந்தை அவர்களின் கல்லறைகளுக்கு கூட சென்று பார்க்க முடியவில்லை என நீதிமன்றத்தில் கண்ணீர் மல்க ஜாமீன் கோரியுள்ளார். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பாட்டிக்சன் அருகே சுங்கைலிங்கி நதிக்குள் அவர்களின் கார் வழுக்கிச் சென்று மூழ்கியதில் 6 மற்றும் 8 வயதுடைய இரு சிறார்கள் உயிரிழந்தனர். இந்நிலையில் அவர்களின் மரணத்திற்கு வழிவகுக்கும் உடல் ரீதியான காயத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கைதான குழந்தைகளின் தந்தை ஜாமீனுக்காக விண்ணப்பிக்கும் போது தனது குழந்தைகள் இறந்ததிலிருந்து அவர்களின் கல்லறை கூட போக முடியவில்லை என்று நீதிபதியின் முன் உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். இருந்தபோதும் நீதிபதி ஜாமீன் வழங்குவதை மறுத்து வழக்கை நவம்பர் 10ஆம் தேதிக்கு தள்ளி வைத்ததைத் தொடர்ந்து அதே நாளில் ஆவணங்கள் சமர்ப்பிக்கவும் உத்தரவிட்டுள்ளார். குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் இவ்வழக்கு ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக 30 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
டுத்தா உலுகில்லான் நெடுஞ்சாலையில் மற்றொரு காரை துரத்திச் சென்ற மெர்சிடிஸ் வாகனம் சிகாம்பூர் டோல் பிளாசாவில் விபத்துக்குள்ளானது. அந்த மெர்சிடிஸ் வாகனம் மற்றொரு வாகனத்தை மிக அருகில் பின்தொடர்ந்து செல்வதையும், முன்னிருந்த வாகனம் வேகமாக செல்லும் போதெல்லாம் அந்த மெர்சிடிஸ் வாகனம் அருகில் சென்று சவால் விடுவதையும் சமூக வலைதளத்தில் பகிரப்பட்ட காணொலியில் தெளிவாக பார்க்க முடிகிறது. முன்னிருந்த கடும் வளைவை கவனிக்காமல் போனதால் மெர்சிடிஸ் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து நெடுஞ்சாலை பிரிவை மோதி விபத்துக்குள்ளானார். ஓட்டுநரின் காயம் குறித்து துல்லியமான தகவல் வெளியாகவில்லை என்றாலும் அந்த காணொலியில் பெரும் காயங்கள் எதுவும் தென்படவில்லை. இந்நிலையில் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட அந்த காணொலிக்கு வலைதளவாசிகள் கடும் விமர்சனங்களையும் கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றனர்.
Aeon Big Subang Jaya சிலாங்கூரில் 10லிருந்து 14 செப்டம்பர் வரை GM Indians வழங்கும் Selangor Global Mega Deepavali Expo. Deepavali களை கட்டுறது, ஷாப்பிங் மேளா தொடங்குது. ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட் சேல். லட்சக்கணக்கான பொருட்கள். ஃபுட் ஃபெஸ்டிவலில் விதவிதமான ருசியான வைரல் ஃபுட்ஸ் காத்திருக்கு. தீபாவளிக்கு ஸ்பெஷல் லேட்டஸ்ட் டிசைன்கள், ஆக்சசரிஸ் முதல் பலகாரங்கள் வரை அனைத்தும் ஒரே இடத்தில். ஏயான் பிக் சுபாங் ஜெயாவுக்கு வாங்க, தீபாவளி ஷாப்பிங் செய்யுங்க.
அமெரிக்காவின் டெக்சஸ் மாநிலம் டேலஸில் நிகழ்ந்த ஒரு கொடூர சம்பவத்தில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 50 வயது ஆடவர் தனது மனைவி மற்றும் மகன் முன்னிலையில் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். இந்தியா கர்நாடகத்தை பூர்வீகமாக கொண்ட Chandra Nagamallaiah Downtown Suites motel நிர்வாகியாக உள்ளார். இந்நிலையில் சம்பவ நாளான நேற்று மோட்டல் பணியாளரான 37 வயது யோர்டனிஸ் கோபோஸ் மார்டினஸ் என்ற கியூபா குடியேறியுடன் அவருக்கு பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. உடைந்த சலவை இயந்திரத்தை பயன்படுத்த வேண்டாம் என நாகமாலையா கூறியதால் ஆத்திரமுற்ற பணியாளர் அவரை துரத்தி துரத்தி தாக்கினான். நாகமாலையாவை அவ்வாடவன் கத்தியால் குத்துவதும் பின்னர் தலையை துண்டித்து தலையை உருட்டிவிடும் கோர காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகி வைரலாகியுள்ளது. நாகமாலையாவை அவரது மனைவி மற்றும் 18 வயது மகன் காப்பாற்ற முயன்றும் தோல்வியடைந்தனர். துண்டிக்கப்பட்ட தலையை கொலையாளி சர்வ சாதாரணமாக கையில் தூக்கிச் சென்று குப்பையில் போட்டான். அவனை உடனடியாக கைது செய்த போலீஸ் ஜாமீனில் வெளிவராதபடி சிறையில் அடைத்துள்ளது. நாகமலையாவின் கொடூர மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்த ஹியூஸ்டன் இந்திய துணை தூதரகம் குடும்பத்தினருக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் சிறுபான்மை இந்திய வம்சாவளியினருக்கு எதிரான வன்முறைகள் தொடர்வது கவலையை ஏற்படுத்தியுள்ளது.